இந்த அடையாளத்தோடு இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டியல் சமூக மக்களோட 18% இடஒதுக்கீட்டில் 3% இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடாக எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த அருந்ததியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தன்னை வந்து ஆதி தமிழ் குடியாக வந்து அவங்க நிரூபிக்கிறதுக்காக பண்ணுறதுக்காக இவங்க என்ன பண்ணிடுறாங்க, தங்களை வந்து பாணர்னு சொல்லி அடையாளப்படுத்திட்டு இப்போ இவங்க இந்த அருந்ததியர்கள் என்ன பண்ணிடுறாங்க, தன்னை தமிழ் குடிகளாக காமிக்கிறதுக்காக இப்போ இந்த பாணர்கள் எங்கே போனார்கள்னு ஒரு புத்தகம் எழுதி, இந்த பாணர்கள் காணாம போனாங்க, இந்த பாணர்கள் தான் நாங்க அப்படின்னு இவங்க வந்து தன்னை தானே பாணர்களாக விளம்பரப்படுத்துறாங்க. சாதி சான்றிதழ் கூட இன்னைக்கு ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒரு சாதி சான்றிதழ் கூட இன்னைக்கு இந்த பாணர்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய அவல நிலை இருக்கு. போய் சாதி சான்றிதழ் எனக்கு வந்து நீங்க பாணர்னு கொடுங்கன்னு கேட்டா அவங்க ஏதோ ஒன்றை காட்டி உங்க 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 இந்த மாதிரி பாணர்னு அரசு கெஜெட்ல இல்லை, நீங்க அதனால இந்த கம்யூனிட்டி போட்டு வாங்கிக்கோங்கன்னு கொடுக்குற அளவுக்கு இந்த தமிழ் சமூகங்களை துண்டு துண்டா உடைச்சி வேட்டையாடி இந்த தமிழ் சமூகங்களே இல்லாத அளவுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அந்தந்த வேலையெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு இந்த திமுக அரசு.
இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென்காசி பகுதியில் ஒரு போஸ்டர் ஒன்று மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது உள் ஒதுக்கீடு குறித்து அந்த தலித் சமூகத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போது நம்ம ஆதி ஆந்திரர், அப்புறம் பகடை, மாதிரி, சக்கிலியர் இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் வந்து இந்த அருந்ததியர்கள்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து இந்த இனக்குழுக்கள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு அருந்ததியர்ன்ற ஒரு குழுக்கு கீழே வராங்க, ஒரு அடையாளத்தோட வராங்க.
ம். ம்.
இப்போ இவங்க இந்த அடையாளத்தோடு இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டியல் சமூக மக்களோட 18% இடஒதுக்கீட்டில் 3% இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடாக எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கான நிறைய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க, வீதிக்கு வந்தாங்க, போராடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்போது கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணுறாருன்னா, அந்த 3% உள்ள இடஒதுக்கீடு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதை வந்து பெறுறாங்க. அதுக்கப்புறம் அது பல்வேறு பிரச்சனைகள்னால சர்ச்சையாகி மறுபடியும் நீதிமன்றங்கள் வரைக்கும் போயாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இப்போ கிளியர் ஆகிருக்கு. நீதிமன்றம் போனது வந்து இப்போ அவங்களுக்கு வந்து அந்த செல்லுங்கிறபடி அவங்களுக்கு வந்து அவங்க சைடு வந்து தீர்ப்பாயிருக்கு.
ம்.
இப்போ இதில் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஒரு மாற்று மொழி பேசக்கூடிய சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க பட்டியலினத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதிக்குடிகள் இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்தா அந்த மற்ற சமூகங்கள் வந்து பாதிக்கப்படுங்கிற மாதிரி ஒரு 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 சர்ச்சை வந்து கிளம்பிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பறையர் சாம்பவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து பெருமளவில் சமூக ஊடகங்களில் ஒருத்தர் ஒருத்தர் வந்து காரசாரமாக விவாதம் நடந்துகிட்ருக்குது.
ம்.
அதனால் சில சர்ச்சைகளும் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வாக்குவாதம் நிறைய போயிட்டுருக்கு. இப்போ இதில் இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த சக்கிலியர்கள் வந்து அந்த அருந்ததியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னை வந்து ஆதி தமிழ் குடியாக வந்து அவங்க நிரூபிக்கிறதுக்காக பண்ணுறதுக்காக இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, தங்களை வந்து பாணர்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதிவாணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பாணர்கள் எங்கே போனார்கள்னு ஒரு புத்தகம் எழுதி அந்த புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த பாணர்கள் எங்கே போனார்கள் அப்படிங்கிற புத்தகம் எழுதி வெளியிட்டதுனால இந்த பாணர் குடியை சேர்ந்தவங்கக்கிட்ட ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே பாணன், பறையன், துடியன், கடம்பன் இந்த 4 குடி இல்லைன்னா எந்த குடியும் இல்லைங்கிறத வந்து சங்க இலக்கியங்களில் நம்ம நிறைய மாங்குடி கிழாருங்கிற ஒரு புலவர் எழுதிய பாடல்கள் வாயிலாக நம்ம வந்து அறிய முடியுது.
ம்.
இப்போ இந்த பறையர்கள், இந்த பாணர்கள், இந்த துடியர்கள், கடம்பர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கும் தென் மாவட்டங்களில் பெருமளவில் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஊருக்கு 20 குடும்பம், 25 குடும்பம்னு வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க இந்த அருந்ததியர்கள் என்ன பண்ணிடுறாங்க, தன்னை தமிழ் குடிகளாக காமிக்கிறதுக்காக இப்போ இந்த பாணர்கள் எங்கே போனார்கள்னு ஒரு புத்தகம் எழுதி, இந்த பாணர்கள் காணாமல் போனாங்க, இந்த பாணர்கள் தான் நாங்கள் அப்படின்னு இவங்க வந்து தன்னை தானே பாணர்களாக விளம்பரப்படுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி என்னவா விளம்பரப்படுத்துனாங்கன்னா, தன்னை சாம்பவர்களாகவும் பறையர்களாகவும் ஆதி திராவிடர்களாகவும் விளம்பரப்படுத்தி வந்திருந்தாங்க.
ம்.
இப்போ அந்த அவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கவும் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த பாணர்கள் யாரும் இல்லை, அதனால நாங்கள் தான் பாணர்கள் அப்படிங்கிற ஒரு கிளைமுக்கு வந்து வராங்க.
சும்மா.
அதனால இப்போ வந்து அருந்ததியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னை பாணர் அப்படிங்கிறதுல அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இந்த ஆதிக்குடி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க இதை தான் தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டு வராங்க.
ம்.
இப்போ 2 புத்தகங்கள் வரைக்கும் வெளியிட்டுட்டாங்க. ஏற்கனவே ஒரு குடிகளா, ஒரு குழுக்களா, ஒரு குடிகளா அவங்களுக்குன்னு சில சமயங்கள் சடங்குகள்லாம் இருக்கும்.
ம்.
அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த இதில் வராங்க.
ம்.
இப்போ இவங்க வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம கர்நாடகாவில் பாணர்கள் இருக்காங்க, கேரளாவில் பாணர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பட்டியலுக்குள்ளே வராங்க. Tamilnadu டில் இருக்கிற பாணர்கள் மட்டும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் வராங்க.
ம்.
இப்போ இவங்க இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் வர இந்த பாணர்கள் வந்து இல்லை அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அவங்க ஏற்கனவே துடியர்கள் கடம்பர்கள்லாம் இப்போ சொல்கிற அளவில் இல்லை. 1-2 குடும்பங்கள் இருந்து இன்னைக்கு வந்து தன்னை வந்து குடியரும் கடம்பராகவும் அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த பறையர்கள் பெருமளவில் அதே கேட்டகரியில் அதே நேமோட தான் இன்றைக்கி இருக்காங்க. அதுலேயும் சிலர் வந்து உட்பிரிவுகளாக சாம்பவர்கள் அந்த இதெல்லாம் முன்னிறுத்தி கொண்டு போகிறாங்க. இந்த பாணர்கள் கூடி இன்றைக்கும் Tamilnadu டில் அப்படியே தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த அருந்ததிகளை வந்து வேறு வழி இல்லை. பறையர்கள்னு சொன்னால் ஆதி திராவிடம்னு சொன்னாங்க. சொன்னோடனே ஆதி திராவிடம்னு சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து அருந்ததியர், ஆதி ஆந்திரர் நீங்கள் அப்படின்னு நிறைய எதிர்ப்பு கிளம்புனோடனே இப்போ அதை விட்டுட்டாங்க.
ம்.
விட்டுட்டு இப்போ 2வது புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இப்போ முதல் ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அதையெல்லாம் இந்த பின்னணியில் அவங்களுக்கு பின்னணியில் யார் இருக்காங்கன்னா இந்த திமுக அரசும் இந்த திகவும் தான் இருக்குது. எதனால் அப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ பொதுவாக கொங்கு பெல்ட் வந்து அவங்க அதிகமாக இருக்காங்க, மேற்கு மண்டலம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இப்போ இவங்களோட வாக்கு எண்ணிக்கைகளை வந்து இவங்க வந்து வாக்கு வங்கிகளை பெறதுக்காக இவங்களுக்கு வந்து இவங்க தொடர்ந்து இவங்க பின்னணியிலேருந்து இந்த திமுக அரசும் சரி, திராவிட கழகமும் சரி, இதுக்கு பின்னணியில் வந்து இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே ஏற்கனவே கொங்கு மண்டலத்திலேருந்து ஒரு தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வந்து இன்னைக்கு அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கார். அவர் கடந்த முறை முதலமைச்சராகவும் இருந்தார். இப்போ மேற்கு மண்டலம் பூரா இப்போ பழனிசாமி அவருக்கு வந்து ஆதரவு நிலையில் தான் இருக்கும். இப்போ சவுத்துலேயும் ஓரளவுக்கு பழனிசாமி ஓரளவுக்கு ஒரு ஒரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அவரோட பணிகளை கரெக்டாக செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்காரு. இப்போ திமுக வந்து அடுத்த தேர்தலுக்கு தயாராகிற நிலையில இப்போ மேற்கு மண்டலத்தில் பெருமளவு வாக்கு வங்கி நமக்கு வேணுங்கிற ஒரு காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அருந்ததியர்களை கையில் எடுக்கிறாங்க. அருந்ததியர்கள் மக்களை எப்படி கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த சின்ன சின்ன சங்கங்கள்ல அந்த மாதிரி சாதிய சங்கங்கள், அந்த மாதிரி இயக்கங்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம்.
அந்த நாகை திருவள்ளுவன், இந்த ஜக்கையன், அந்த மாதிரி இவங்களெல்லாம் வந்து கையில் எடுத்துக்கிறாங்க.
ம்.
எடுத்துட்டு அந்த மக்களுக்கு வந்து ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் Nam thamailar கட்சி Seeman மீது காட்டப்பட்ட வன்மங்களெல்லாம் நம்ம வந்து நிறைய சமூக வலைதளங்களில் பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இது ஒரு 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 தரப்பு மக்களை வந்து அந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து இவங்க கொண்டு வரதுல வந்து திமுக அரசு வந்து ரொம்ப நுட்பமாக செயல்படுறாங்க.
ம்.
அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இந்த தமிழ் சமுதாயங்கள், தமிழ் குடிகள் சொல்கிறோம்ல, அந்த புறநானூறு சங்க இலக்கியங்கள்லாம் அவங்க வந்து அவங்க தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவங்களை ப்ரொமோட் பண்ணுற வேலையை விட்டுட்டு, இவங்களுக்கு தேவையை அறிஞ்சு அவங்களுக்கு செய்கிறத விட்டுட்டு, இப்படி ஒரு சமூகமே இல்லை, இப்படி ஒரு சமூகமே இல்லாத அளவுக்கு ஆக்குற அளவுக்கு என்னென்னலாம் செயல்படணுமோ அதெல்லாம் செயல்பட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு பெருமளவும் புறநானூற்று பறையர்னு இப்போ சமீபமாக ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி தமிழர் சேனை கட்சியில் ஐயா ராமச்சந்திரன் அவர், எருமலை ராமச்சந்திரன் ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தார். அப்படி அவங்கள வந்து அந்த பறையர்களை வந்து அப்படி ப்ரொமோட் பண்ணுறதை விட்டுட்டு, பாணர்களை ப்ரொமோட் பண்ணுறதை விட்டுட்டு, தமிழ் சமூகுடிகள், தமிழ் குடிகளை வந்து தமிழுக்காக வாழ்ந்த சில சமூகங்கள்லாம் இன்னைக்கு இருக்குது. அவங்களெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறதை அவங்க தேவையை அறிஞ்சு அவங்களுக்கு செய்கிறத விட்டுட்டு, அவங்களெல்லாம் ஒட்டு மொத்தமாக அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் இப்போ இவங்க ஆதி திராவிடர்னு கொண்டு வந்தது, ஆதி திராவிடருக்கு கீழே எல்லா பறையர்களையும் சாம்பவர்களையும் ஆதி திராவிடர் கீழே கொண்டு வந்தது, பாணர்களை வந்து இந்த மாதிரி சாதி சான்றிதழ் கூட இன்னைக்கு ஒரு ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒரு சாதி சான்றிதழ் கூட இன்னைக்கு இந்த பாணர்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய அவல நிலை இருக்குது.
ம்.
போய் சாதி சான்றிதழ் எனக்கு வந்து நீங்கள் பாணர்னு கொடுங்கன்னு கேட்டால் அவங்க ஏதோ ஒன்றை காட்டி உங்கள் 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 இந்த மாதிரி பாணர்னு அரசு கெஜெட்டில் இல்லை, நீங்கள் அதனால் இந்த கம்யூனிட்டி போட்டு வாங்கிக்கோங்கன்னு கொடுக்குற அளவுக்கு இந்த தமிழ் சமூகங்களை துண்டு துண்டாக உடச்சி வேட்டையாடி இந்த தமிழ் சமூகங்களே இல்லாத அளவுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அந்தந்த வேலைகள்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு இந்த திமுக அரசு.
ம்.
இதுல இருந்து மக்கள் வெளிச்சுக்கணும். இப்ப நான் என்ன சொல்றேன்,
இல்ல சார், நீங்க நேரடியா எப்படி திமுக அரசை குற்றம் சொல்றீங்க? அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசுல இதே நிலைமை தானே இருந்திருக்கும்.
இல்லை அதாவது இந்த திமுக அரசு வரும்போது இதற்கான வேலைகள்லாம் ரொம்ப நுட்பமா ரொம்ப வீரியமா செயல்பாட்டில் இருக்குது.
ம்.
இதே அதிமுக அரசு வரும்போது இந்த இந்த செயல்கள்லாம் கொஞ்சம், அதாவது அதோட செயல்பாடுகள் இல்லை, ஆனா அந்த நிலை அப்படியே இருக்கு.
ம். ம். ம்.
இந்த நிலை அப்படியே இருக்கு. ஆனா அதை வந்து விரிவாக்கம் பண்ணாம அதை செயல்படாம அது அப்படியே அதே நிலையில இருக்கு. இந்த அடுத்து இந்த திமுக அரசு வரும்போது அதை வந்து பெருசுபடுத்துறாங்க. கலைஞர் கருணாநிதி செம்மொழி மாநாட்டுல இப்ப ஒரு வாகன அணிவகுப்புல பாணர் விரலியர் கூத்தர்னு சொல்லிட்டு அப்படி அந்த அந்த கலைக்காக வாழ்ந்தவன், தமிழுக்காக வாழ்ந்த அந்த தமிழ் சமூகங்கள், அந்த குடிகள் இருக்காங்கல்ல, இவங்களுக்குன்னு ஒரு வாகன அணிவகுப்புல ஒரு அலங்கார ஊர்தி கொடுத்து கௌரவிச்சார்.
ம்.
அதுக்கப்புறத்துல இருந்து இந்த சம்பவங்களை வந்து அப்படியே விட்டுட்டாங்க.
ம்.
இந்த ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா இந்த சமூகங்களெல்லாம் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி, அதாவது மைக்ரோஸ்கோபிக் கம்யூனிட்டி, இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டி சொல்லுவாங்களே, அவங்களாம் ஊருக்கு 10-15 வீடுகள் இருக்கிறதே பெரிய விஷயம். அவங்கள வந்து ஒரு ஒரு அரசியல் பிரமுகர்களோ ஒரு கவுன்சிலரோ ஒரு அந்த மாதிரி எதுவுமே அரசியல் தலையீடும் இருக்காது. அவங்களுக்கு அரசு உத்தியோகங்கள்லையும் பெருமளவில் இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன ஏதாவது ஒரு தொழில்களை ஏற்படுத்திக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டாங்க. இப்போ கடைசியாக தென் தமிழகத்தில் பூரா இவங்க வந்து தையல் கலைஞர்களாக இருக்காங்க. நீங்கள் மதுரையில் திருச்சியிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். ஒரு சிலர் வந்து இன்னைக்கு திருச்சியில் பார்த்தீங்கன்னா சோழிய வேளாளர்னு அவங்களே தங்களை மாற்றிக்கிட்டு அப்படியே அடையாளப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கே மதுரையில் பாண்டிய வேளாளர்னு சொல்லி தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு அப்படி இருந்தாங்க. மதுரைக்கு இங்கிட்டு பூரா இன்னும் இந்த பாணர்கள் பாணர்களாகவே இருக்காங்க.
இல்ல யாரு பாணர்கள் வந்து பாண்டிய வேளாளரா அடையாளப்படுத்திட்டாங்க.
ஆமாம், அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மதுரைக்கு தென் பகுதியில் இருக்கவங்க எல்லாம் அப்படியே பாணர்களாக இருக்காங்க.
ம்.
இவங்களும் ஓரளவுக்கு இருக்கிறாங்க. இப்போ இந்த அருந்ததியர்கள் வந்து அந்த பேரை கிளைம் பண்ணும்போது இந்த சர்ச்சைக்கு வந்து காரணம் மெயின் பெரிய பெரிய காரணமே வந்து அதுதான்.
ம்.
அதனால தான் இந்த மக்கள் வந்து சுவரொட்டி மூலமாக தங்களோட எதிர்ப்புகளை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இது அரசு காதுகளுக்கு போகணும். இந்த
இல்ல நீங்க தொடர்ந்து இப்போ ஒரு வார்த்தையை அழுத்தமா பதிவு பண்ண, தமிழ் சமூகம், தமிழ் சமூகத்தை சிறுமைப்படுத்துறாங்க, தமிழ் சமூகத்துக்கு இந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா, தமிழ் சமூகம், தமிழ் சமூகம், தமிழ் சமூகத்துக்கு வர வேண்டிய வாய்ப்பை எந்த சமூகம் பெற்றுக்கொள்ளுது?
அதான் நான் சொல்றேன்ல, இப்போ ஆதி கர்நாடகர்னு இங்கே இருக்காங்க, அவங்க பட்டியலுக்குள்ள இருக்காங்க.
ம்.
ஆதி ஆந்திரர்னு இருக்காங்க, அவங்க பட்டியலுக்குள்ள இருக்காங்க. ஒரு பட்டியல் படுத்தப்பட்ட வகுப்புன்னு நம்ம எதுக்காக அப்படிங்கன்னா, ஒரு சமூகத்துல எல்லாரும் போலயும் அவங்களால செயல்பட முடியல.
ம். இல்ல நீங்க இப்ப ஆதி ஆந்திரா, ஆதி கர்நாடகா சொல்றீங்க இல்லையா, அவங்களுமே பாத்தீங்கன்னா எங்கோ ஒரு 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 ஊருக்கு ஒருத்தவர்கள் 2 பேர் தானே இருக்காங்க.
இல்ல அப்படி நம்ம சொல்லிட முடியாதுல்ல. இப்போ மேற்கு மண்டலத்துல வாக்கு வங்கின்னு ஒரு தேர்தல்ல வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு வாக்கு வங்கிகளோட இருக்காங்களே ஆதி ஆந்திரர்கள்.
யார்? ஆதி கர்நாடகர்கள், ஆந்தி ஆந்திரா. அப்ப வந்து வாக்கு வங்கி, அப்ப வாக்கு வங்கி அரசியலுக்காக அவங்களுக்கு தேவையான சலுகை அரசாங்கம் செஞ்சுதானே சார் ஆகணும். இல்ல நீங்க தேர்தல், அதாவது இல்ல இல்ல அது அரசியல்.
அப்ப இதுல எங்கெங்க சமூக நீதி இருக்கு?
நீங்க வந்து தேர்தல்ல உங்களுக்கு வாக்கு வேணும்னா அந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கட்டாயத்துல தானே இந்த அரசாங்கம் இருக்கு.
இல்ல கட்டாயத்தின் பேர்ல நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட முடியாதுல்ல.
ம், ம்,
இந்த மண்ணுக்கானவனே கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும்ல.
ம்.
இங்க ஏற்கனவே இருக்கிறவனை, இந்த தமிழுக்கானவனை, இந்த மண்ணுக்கானவனை அவன் ஆண்டாண்டு காலமா உழைச்சிருக்கான்ல.
இல்ல உங்ககிட்ட இருந்து இல்ல அதாவது அந்த இந்த தமிழ் சமூகத்திட்ட இருந்து பறித்து அவங்களுக்கு கொடுக்கல.
இல்ல நான் இங்க எதுவுமே யாருக்குமே பறிச்சு கொடுக்கல.
இந்த அரசு என்ன செய்யுது அப்படின்னா, யார் யாரெல்லாம் நலிவுற்றிருக்காங்களோ அந்த நலிவுற்றவங்களை கொஞ்சம் காலகட்டங்களுக்கு பட்டியலுக்குள்ளே சேர்த்து அந்த பட்டியல் மூலமாக அவங்களுக்கு தேவையான இடஒதுக்கீடுகளை கொடுத்து அவங்கள வளர வச்சதுக்கப்புறம் அந்த பட்டியலில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்கள வந்து விடுவிக்கிறது தான் ஒரு முறையாக இருக்கும். அந்த சமூகம் முழுவதும் விடுதலை பெற்றுடுச்சு, அந்த சமூகம் முழுவதும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றுடுச்சு அப்படிங்கும்போது அவங்க அதை கடந்து போயிடணும். இப்போ யாரோட வாய்ப்பையும் யாரும் தட்டி பறிக்கல. பட்டியலுக்குள்ளேயே இவ்வளோ சமூகங்கள் வந்து இன்னும் கஷ்டப்படுற நிலைமையில இருக்கும்போது இவங்க ஏன் இந்த 3% இடஒதுக்கீடுக்கு அவங்களுக்கு இவ்வளவு முட்டு கொடுக்கணும்னு நான் கேட்கிறேன். தமிழ் சமூகங்களுக்கு அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியலையே. ஆதி ஆந்திரர்களை வாக்கு வங்கி, அவங்களுக்கு தேவை வாக்கு வங்கி வேணும், நம்ம தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்கணும், பதவியில் இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட மனநிலை இருக்கு. அதனாலதான் இந்த தமிழ் சமூகங்கள் மீது இந்த அரசின் பார்வை விழணும். இந்த தமிழ் சமூகங்கள் நிறைய இருக்காங்க. நீங்க பாணர்களை மட்டும் சொல்லலை, பாணர்கள், சாம்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அந்த மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் அந்த குடிசை பகுதிகளில் வாழ்றவங்களாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் தேடி போய் இவங்க ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. எந்த சமூகம் முன்னேறிய சமூகமாக இருக்கோ, எந்த சமூகம் பட்டியலை சரிவர பயன்படுத்தி அவங்க பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றிருக்காங்களோ அந்த சமூகங்களுக்கு மாறி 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 வாக்கு வங்கிக்காக 3%, 2%, 5%ன்னு இடஒதுக்கீடு கொடுத்து என்ன புண்ணியம் இருக்கும்னு நான் கேட்கிறேன். இப்போ எல்லாருமே மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருந்ததியர்கள் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருமே வந்து ஒரு அரசு உத்தியோகமாக இருக்கும்,
இப்ப நீங்க சொல்றீங்க சார், அதாவது பட்டியல் சமூகத்துல பொருளாதாரத்துல உயர்ந்துட்டாங்க, அவங்க எல்லாம் வந்து இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா இன்னும் தமிழ் சமூகத்துல இருக்கிற பட்டியல் சமூகமே பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் வேணும் அப்படின்றாங்க. அப்படி அந்த தமிழ் சமூகம் பட்டியல் வெளியேறுவதனால நீங்க சொல்ற ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்களும் கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டவர்களும் தான் அவங்களுக்கு தானே சார் லாபம்.
மொழி மாற்று மொழி பேசுகிறவங்க.
அந்த தமிழ் சமூகம் வெளியாகிறதுனால லாபம், இந்த சலுகை யாரு அனுபவிக்க போறா? அவங்களுக்கு தானே. அந்த மாதிரி அந்த தமிழ்
இல்லை, பட்டியல் வெளியேற்றம் கோர்றாங்க. அவங்க கோர்றதுல வந்து லாஜிக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அவங்க அவங்க சமூகம் வந்து அந்த மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து எல்லா வகையிலையும் தன்னிறைவு பெற்றுட்டோம், நம்ம இனிமேல் பட்டியலில் இருக்க நமக்கு தேவையில்லை, நாம் வந்து நம்ம பிற்படுத்தப்பட்ட வகுப்புலையோ இல்லை தனி நம்ம மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசி அந்த மாதிரி இதுலையோ நம்ம நம்ம சில சலுகைகள்
அதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தின் குரலை நம்ம சொல்ல முடியாது. அது இன்னும் அந்த பொருளாதாரத்துல அந்த சமூகத்துல இன்னும் பின்தங்கி இருக்கதான் செய்யறாங்க, நீங்க அதாவது அந்த சமூகத்துல அந்த மே மட்டத்துல இருக்கிற தலைவர்கள் பிள்ளைங்க டாக்டர் ஆயிட்டாங்க, இன்ஜினியர் ஆயிட்டாங்க, நீங்க பட்டியல் சமூகத்துல இருந்து வெளியாக உங்களுக்கு கௌரவமா இருக்கலாம்.
ஆமாம் இருக்க மக்கள் இருக்கவும் செய்கிறாங்க.
ஏன்னா ஆனா இன்னும் அந்த சமூகத்துல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற மக்கள் இருக்காங்களா?
இல்லை, நம்ம இதை வந்து இப்படி ஏன் எடுத்துக்க கூடாது? நான் இப்போ 76 பட்டியல் சமூகத்தில் வந்து 76 சமூகங்கள் வந்து பட்டியல்படுத்தப்பட்டிருக்கு இங்கே நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
ம் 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 ம்
இதில் ஒரு சமூக மக்கள் வந்து தன்னை வந்து பொருளாதாரத்தில் விடுதலை அடைஞ்சு அவங்க எல்லா வகையிலையும் விடுதலை அடைஞ்சு அவங்க மேலே வராங்க.
ம்
அவங்க வந்துட்டு போட்டோம். அவங்க என்ன செய்கிறாங்க, மிச்சம் இருக்கிற 75 தமிழ் சமூகங்கள் இருக்காங்கல்ல, இந்த இட ஒதுக்கீடை நான் அனுபவிச்சது போதும், மிச்சம் இருக்கிற அந்த 75 சமூக மக்களும் என்ன எங்களை மாதிரியே விடுதலை அடையணும், எங்களை மாதிரி அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கூட அவங்க பட்டியல் விட்டு வெளியேறணும்னு நினைக்கிறாங்க நம்ம நினைக்கலாம் இல்லையா?
ம் ம் ம். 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 இல்ல இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். அந்த மொத்த சமூகமே பொருளாதாரத்துல மேம்பட்டுருச்சுன்னு எதன் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? அதாவது இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் அதே அந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்கிற அதே சமூகத்துல பொருளாதார அடிப்படையில கஷ்டப்படுற மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. நீங்க வெளியேறினீங்கன்னா மற்ற மக்கள் வந்து சலுகை இல்லாம அதாவது சலுகைகள் கிடைத்தும் முன்னேற முடியாமல் இன்னும் எத்தனையோ மக்கள் அந்த சமூகத்துல இருக்கத்தானே செய்யறாங்க.
இல்லை, இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டா 100% அந்த மக்கள் முழுமையா எல்லாரும் விடுதலை அடைஞ்சிட்டா வெளியேற்றணுங்கிற ஒரு பார்வை நம்ம எடுத்துருவோம்.
ம். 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 ம்.
ஒரு பர்டிகுலரா ஒரு 80% விழுக்காடு மக்கள் வந்து ஒரு சமூக விடுதலை அடைஞ்சிட்டாங்க, ஒரு பொருளாதார விடுதலை எட்டிட்டாங்க, ஒரு கல்வியில முன்னேறிட்டாங்க.
ம். இல்ல சார், நீங்க அந்த 80மே எப்படி ஆணித்தரமா சொல்றீங்க? 80% எப்படி நீங்க ஆணித்தரமா சொல்ல முடியும்?
இல்லை, இன்னைக்கு ஓரளவுக்கு பெரும்பாலும் எல்லாருமே வந்து நல்ல ஒரு
இருக்காங்க சார். ஆனா அந்த மக்கள் மனநிலை என்ன? இன்னும் எங்களுக்கு சலுகைகள் வேண்டாம். ஆனா ஒரு சில கருத்து கணிப்புகள் என்ன செஞ்சா மக்கள் மத்தியில, ஏங்க நாங்க சலுகை இருந்துமே எங்களால பொருளாதாரத்துல முன்னேற முடியல, ஏன்னா நாங்க சலுகை வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு இருந்தா எப்படி நாங்க முன்னேற முடியும்?
இல்லை, இது சலுகைன்னா உங்களுக்கு இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவங்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, ஓசின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு.
ம். ம். இல்ல இன்னைக்கு அந்த நீங்க எந்த சமூகம் வந்து பட்டியலை விட்டு வெளியேறணும்னு சொல்லுதோ அந்த சமூகத்தினர் வந்து இன்னைக்கு அரசு துறையில வந்து பதவியில இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த சலுகை தானே சார்
சலுகை எல்லாத்துக்கும் இருக்குங்க.
இருக்கு. இல்ல நீங்க சொல்றது அந்த பட்டியல் சமூக.
நான் வந்து இங்க பாருங்க, பட்டியல் சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, சலுகைகள் இருக்கு.
ம். ம்.
பிற்படுத்தப்பட்டவனுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, சலுகைகள் இருக்கு.
ம்.
மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, சலுகை இருக்கு. இப்போ EWS வந்துச்சுல்ல, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அவங்களுக்கும் சலுகை இருக்கு.
ம். ஆமா. ம்.
சலுகை எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இருக்கு.
ம்.
கேட்டகரி வைஸா மக்களை வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது இவங்க இவங்க வந்து ரொம்ப நலிவுற்று இருக்காங்க, இவங்க ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்காங்க, இவங்களை விட இவங்க கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க பொருளாதாரத்துலையும் சரி எல்லா வகையிலையும் சரி.
ம்.
இவங்க இவங்க இவங்களோட அந்த படிநிலையை தான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஷெடியூலாக வச்சிருக்கிறோம். ஷெடியூல் ட்ரைப்பாக இருக்கு, ஷெடியூலாக இருக்காங்க, அதுக்கு மேலே பிற்படுத்தப்பட்டவனா இருக்கான், மிகவும் பிற்படுத்தப்பட்டவனா இருக்கான், அதுக்கு மேலே ஓசி அந்த மாதிரி வகுப்பா இப்போ நம்ம இந்த செக்ஷன்ல தான் வந்து பிரித்து வச்சிருக்கான்.
ம். ம். ம்.
இப்போ ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா விடுதலை அடைய அடுத்தடுத்த படிநிலைக்கு அவன் போயிடுறான். அந்த சமூகங்கள் மொத்தம் இப்போ அருந்ததியர்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்.
இப்போ கரண்ட்ல கூட அமைச்சர் இருக்காங்க.
ஆமா.
இப்போ அந்த சமூக மக்கள் விடுதலை அடைஞ்சிட்டாங்களே, அவங்களுக்கு மேலே இட ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
ம். மத்திய அமைச்சரே ஒரு ம்.
மத்திய அமைச்சரே இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய எம்எல்ஏ, எம்பிசி, அமைச்சர்கள், தமிழக அமைச்சரவையில கூட அமைச்சர் கூட தனபால் இருக்கார்ல, தனபால் அமைச்சர் சபாநாயகராக கூட இருந்திருக்காரு.
ம். இல்ல சார், ஒரு நபர். ஆமா. ஆமா, சபாநாயகரா இருந்தாரு. இல்ல சார், ஒரு
அது கிடைச்சதை இந்த தமிழ் சமூகங்களுக்கு யாராவது கிடைச்சிருக்கா?
இல்ல நீங்க அப்ப அவர்கள் தமிழ் சமூகமே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல.
தனபாலோ இல்ல.
இப்போ அதாவது இப்போ ஆக்சுவலா இவங்க தமிழ் பேசுறதுனால தமிழ் குடிகள்னு வரையறுக்க முடியாது.
ம். ம்.
நான் கொஞ்ச நாளா ஆந்திராக்காக செயல்பட்டிருக்கேன், ஆந்திரால இருக்கேன், இல்லை கர்நாடகால இருக்கேன்.
ம்.
அங்க இருக்க மக்களுக்காக ஃபுல்லா வேலை செய்யறேன். அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் மேம்படுத்துறதுக்காக என் சொத்து பத்து, என்னோட உடல் எல்லாமே, என்னோட எல்லா எனர்ஜி எல்லாம் நான் அங்கே செலவு பண்ணிட்டேன்.
ம்.
செலவு பண்ணிட்டு ரெஸ்ட்டுக்காக நான் இங்கே வரேன்.
ம்.
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
என் முழுவதும் நான் வந்து என்னோட அர்ப்பணிப்பெல்லாம் அங்க இருக்கு. என் தாத்தா, என் பாட்டன், பூட்டன் எல்லாரோட அர்ப்பணிப்பும் இன்னொரு மொழிக்காக இருக்கு.
இருக்கு. ம். ம்.
இங்க வந்துட்டு நான் செட்டில் ஆனது தமிழ் மொழி அப்படிங்கும்போது இந்த தமிழ் மொழியில இருக்கக்கூடிய தமிழ் பேசுற மக்கள்கிட்ட இருக்க அவங்க பாட்டங்காலமா இங்க உழைச்சிருப்பாங்க, காடு கரையெல்லாம் தூய்மைப்படுத்தியிருப்பாங்க, காட்டை அழிச்சிருப்பாங்க, அழிச்சு விவசாய பூமியா மாத்திருப்பாங்க.
ம். ம். தோல்வி.
இப்ப திடீர்னு வந்து அவங்களோட கோரிக்கைகளையும் அவங்களோட உரிமைகளெல்லாம் இவங்க திடீர்னு இப்போ வந்து வாங்கும்போது அவங்களுக்கு மனவேதனை அளிக்கக்கூடியதுன்னு அவங்க முன்னேற்றத்தை தானே அரசு வந்து கவனம் செலுத்திருக்கு. இது தமிழக மக்களுக்கான அரசு தானே
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க இப்ப அதாவது தமிழர் அல்லாதவருங்க அமைச்சர் இருக்காங்க அது. ஆனா மும்பையிலுமே பாத்தீங்கன்னா தமிழை பூர்வீகம் கொண்ட தருண் கோபின்னு நினைக்கிறேன், அவர் எம்பியா இருக்காரு. அது மாதிரி பிற மாநிலங்கள்லயும் இருக்கத்தானே செய்றாங்க தமிழை பூர்வ.
இருக்காங்க. அது அது நம்ம எந்த வகையில நம்ம எந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாம் அப்படின்னா, அவங்க ஒரு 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 4-5 தலைமுறைகளும் அங்கேயே இருந்து அவங்களுக்கு அந்த மும்பைக்காக வேலை செஞ்சாங்க
ம். ம். அதே மாதிரி தானே சார் இவங்களும் 10-15 தலைமுறை அங்க இருக்கிறவங்க தானே Tamilnadu ல.
இருக்கிறவங்க தான். இன்னும் அந்த மொழியெல்லாம் அந்த மொழியை அந்த பற்று அவங்களுக்கு அங்கதானே இருக்கு.
ம். இல்ல இல்ல, அவங்க வந்து தங்களை வந்து தமிழனாவே மாறிட்டாங்க.
இல்லை, ஆக்சுவலா நான் அவங்களுக்கு இடஒதுக்கீடே வேண்டான்னு நாங்கள் சொல்றோம்.
ம்.
தமிழ் சமூகம் என்ன 18% இடஒதுக்கீட்டுல தமிழ் சமூகம் என்ன பெற்றுட்டு இருக்காங்களோ அதையே நீங்க சரியா பெற்றுக்கோங்க.
ம். ம்.
எதுக்கு உள்ள இடஒதுக்கீடுன்னு கேட்குறேன்.
ஆனா இப்ப நம்ம சொல்றோம், இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்ப நான் கேட்ட கேள்விக்கு இப்ப தருண் கோபின்ற ஒரு நபரை சொல்றோம், அந்த ஒரு நபர் தானே. இப்ப பிற மாவட்ட மாநிலங்கள்ல நீங்க தமிழர்களுக்கு அங்கீகாரம் இருக்கா? இப்ப Seeman ஏ பல மேடைகள்ல பேசியிருப்பாரு, நான் போய் ஆந்திரால போய் போட்டியிட முடியுமா, நான் போய் மும்பையில
இல்ல அப்படிலாம் இல்லை, யார் வேணாலும் எங்கனாலும் போட்டியிடலாம்
போட்டிடலாம், மக்கள் அங்கீகரிப்பாங்களா? அதான மேட்ரு. ஆனா இங்க தமிழக மக்கள் அங்கீகரிச்சிட்டாங்கல்ல.
மக்கள்.
இன்னைக்கு மராட்டியத்துல போயிட்டு ஒரு தமிழர் வந்து போட்டிட்டு அந்த மராட்டிய மக்கள் அங்கீகரிப்பாங்கன்றது ஒரு பெரிய கொஸ்டின். ஆனா இங்க வந்தாரே வாழ வைக்கும் தமிழக மக்களை ஏத்துக்கிட்டாங்களே சார் அவங்கள. அப்படி இருக்கும்போது நீங்க இன்னும் ஏன் அந்த தமிழர் அல்லாரோ என்று ஒரு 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 பிரிவினையா பேசுறீங்க?
ஐயோ, நாங்க பிரிவினைக்காக நான் இதை சொல்லவே இல்லை.
ம்.
பிரிவினைக்கு என்னோட வாதம் வந்து பிரிவினை கிடையாது.
ம். ம்.
என்னோட வாதம் இங்கே தன்னோட பிள்ளை ரொம்ப பசியும் பட்டினியுமா இருக்குது, நான் இன்னொரு பிள்ளைய வளர்த்தெடுக்க வேண்டிய காலகட்டாயம் எனக்கு இல்லைன்னு தான் சொல்றேன்.
ம். ம்.
இங்க நானே இந்த தமிழ் குடிகளை, இந்த சமூகங்கள், இந்த தமிழ் சமூகங்களே இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில இருக்காங்க, இன்னும் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாம இருக்காங்க.
ம். அப்போ நீங்க ஒரு விழிப்புணர்வை கொண்டு வாங்க சார் மக்கள் மத்தியில. அதாவது ஒரு தமிழ் சமூகம் அப்படி இது பண்ணி மித்த தமிழ் சமூகத்தோட ஆதரவை திரட்டுங்க.
இல்ல அதை தான் இப்போ நாங்க இந்த சாம்பவர்கள், அந்த பறையர்கள், இந்த மாதிரி பாணர்கள்,
ம். இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த பட்டியல் சமூகத்துல இருக்கிற தமிழ் சமூகம் மட்டும் இல்ல, பிற்படுத்தப்பட்ட அந்த சமூகத்தோட ஆதரவையும் நீங்க பெறலாம்ல. அந்த தமிழ் சமூகத்தை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் ஒருங்கிணைக்கலாம்ல. ஒருங்கிணைச்சு நாங்கள் இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கோம், எங்களுக்கு உங்களுடைய ஆதரவுலாம் வேணும்னு ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாங்க.
அதுதான் தமிழ் தேசிய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay okay.
Tamil தேசிய அரசியலும் சில அமைப்புகளும் இன்னைக்கு அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த அந்த வேலைகளை அவங்க அதை தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட நகர்வு என்னன்னா, ஏற்கனவே பட்டியல் சமூகத்தில் 18% இடஒதுக்கீடு இருக்கு, 76 கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. அதில் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கள என் வீட்டில் ஆம்பளை பையனை வச்சுருக்கோம், பள்ளி கல்லூரி முடித்த மாணவர்கள் இருக்கவங்க அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஏதோ வேலைக்கு ஏதோ ஒரு வேலை வகையில் போய் செட்டில் ஆகுறாங்க.
ம்.
அதில் ஒரு 3% இடஒதுக்கீடு எடுத்துட்டோம்னா வெறும் 15 76 கம்யூனிட்டிக்கு வெறும் 15% இடஒதுக்கீடு தான் இருக்கும். வெறும் 7 கம்யூனிட்டிக்கு இந்த 3% இடஒதுக்கீடு இருக்கும். அப்படி தனித்தனியாக பிரிக்காதீங்க. அது அப்படியே ஒன்று ஒரே இதாக 18% இடஒதுக்கீடு ஒரே இதாக இருக்கட்டும் தான் நம்ம சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். ரெண்டாவது, தன்னை தமிழ் கொடியாக காட்டிக்கிறதுக்காக நீங்கள் மற்ற சமூக மக்களை வந்து புண்படுத்த வகையில் நாங்கள் தான் பாணர அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புத்தகம் எழுதி வெளியிடலாம் தேவை கிடையாது.
ம்.
நீங்கள் நார்மலாக நீங்கள் சகோதரனாகவே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க சகோதரன். நான் என்ன சொல்கிறேன், அந்த காலத்துலலாம் இப்போ கொஞ்ச நாள் சமீப காலங்களுக்கு முன்னாடிலாம் இந்த துப்புரவு தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
ம்.
நம்மளும் பார்த்துருக்குறோம். நானும் இப்போ குழந்தையா இருக்கும்போது தான் பார்த்துருக்கேன். வருவாங்க, சகஜமாக வீட்டில் வந்து உட்காருவாங்க, அவங்க குடும்ப கதையை பகிர்ந்துக்குவாங்க, இவங்க அவங்க குடும்ப கதையை பகிர்ந்துக்குவாங்க. வீட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு எல்லா கதைகளையும் பேசி எடுத்துட்டு கிளம்பி போவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இப்போ இந்த சமூகம், சாதிய சங்கம் இப்படிலாம் கிளம்புனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்போ அந்த அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பே இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. அந்த காலத்துல அப்படிலாம் இருந்திருக்காங்க. நான் சொல்ல வரேன், அந்த எனக்கே விவரம் தெரிஞ்சு வருவாங்க, கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, தண்ணி வாங்கி குடிப்பாங்க, இல்லை நம்ம வீட்டில் சாப்பிட கூட செய்வாங்க, கொஞ்ச நேரம் இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க, அவங்க குடும்ப கதையை சொல்லுவாங்க, இவங்க குடும்ப கதையை அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கிளம்பி போவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ இந்த இந்த அமைப்புகள், இந்த மாதிரி சங்கம், இந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து பிரிவினை தான் அதிகமாக வந்திருக்கே தவிர ஒற்றுமை நிறைய சுக்கு சுக்காக உடைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, நீங்களும் ஒரு அமைப்பு தானே வச்சிருக்கீங்க? இல்ல, அமைப்புகள் வந்த பின்னாடி பிரிவினை ஆகுது.
நானும் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன்.
அப்ப நீங்களும் ஒரு அமைப்பெல்லாம் வச்சு நடத்திட்டு.
ஆமா, இப்போ நான் என்ன, நம்ம இப்போ அமைப்பா நான் அது வந்து சாதிய சங்கமா நடத்துது.
ம். ம்.
இது வந்து ஒரு தமிழ் குடியா குடி அந்த வரையறைக்குள்ள வரும்.
ம்.
இப்போ என்னோட இப்போ என் பாண்டிய வேளாளர் சமூகம் எங்கள் சொந்தக்காரங்க நமக்கு உறவினர்கள் இருக்காங்க.
ஓகே ஓகே. ம்.
இப்போ சோழிய வேளாளர் உறவினர் இருக்காங்க, வீரமொழி வேளாளர் உறவினர் இருக்காங்க, நாஞ்சில் நாட்டு வேளாளர் உறவினர் இருக்காங்க.
ம்.
இங்கே சமூகம் சாதியெல்லாம் வரையறுக்கவே முடியாது. அப்படி வரையறுக்கவே கூடாது, வரையறுக்கவும் முடியாது.
ம்.
எல்லாம் ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் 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 தொடர்புலையும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் இங்கே வாழ்ந்தே ஆகணும், வேற வழியே கிடையாது. அதன் அடிப்படையில் தான் யாழ்ப்பாணர் எழுச்சி இயக்கங்கிற ஒரு ஒரு குடி, அந்த குடியின் கீழே பல சமூகங்களை ஒருங்கிணைச்சு நாம் ஒரு வந்து ஒரு கூட்டமாக குழுவாக வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.